malasia முருகர் சிலை பார்த்துருப்பீங்க, சேலம் முத்துமலை முருகர் சிலை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வேலூரில் மிக பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா முருகர் சிலை கட்டிட்டு இருக்காங்க. முருகர் பாருங்க, இங்கேருந்து பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்காருங்க. துணி எல்லாமே எவ்வளோ நகைலாம் பாருங்கள், கால் விரல் எவ்வளோ நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க, வேலு.
ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் வந்து சின்ன கோயிலாக இருந்தது. ஒரு 2-3 பேர் தான் உள்ளே நுழைய முடியும்.
ஸோ உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். ஃபுல்லாக வந்து சிலை பார்த்தீங்கன்னா முருகர் சிலை வந்து கம்ப்ளீட்டு, ஓகேங்களா. பெயிண்டிங் ஒர்க்குக்காக மட்டும் அப்படியே நிற்குது. நன்கொடை பண்ணுறவங்க எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நன்கொடை பண்ணுங்கள், ஓகேங்களா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் புது ஒசூருக்கு தான் வந்திருக்கோம், தீர்த்தகிரி முருகர் கோயிலுக்கு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலைக்கு மேலே தான் அமைஞ்சிருக்கு. malasia முருகர் சிலை பார்த்துருப்பீங்க, சேலம் முத்துமலை முருகர் சிலை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வேலூரில் மிக பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா முருகர் சிலை கட்டிட்டு இருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், வாங்க வீடியோவில் போகலாம். ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சென்னை டு பெங்களூர் ஹைவேல தாங்க இருக்குது. பின்னாடி ஆர்ச்சி தத்து பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் போனோம். கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா மலை அடிவாரம் வந்துடும். இன்னைக்கு வர முகூர்த்த டைமுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே கோயிலில் நிறைய கல்யாணம்லாம் நடந்துட்டு இருக்குது. அது ரொம்ப விசேஷம். ஸோ அதெல்லாம் வந்து மேலே போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலை அடிவாரத்தில் தான் இருக்கும். பின்னாடி பார்த்தாலே தெரியும், நம்ம மலைக்கு மேலே ஏறி போய் முருகரை தரிசனம் பண்ணுறதுக்கு ஸ்டெப்ஸ் இருக்குது. மலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவில் இருக்குது, ஓகேங்களா. விநாயகரை வணங்கிட்டு அப்படியே ஸ்டெப்ஸ் வழியாக மலை ஏறி போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு வசதியும் போட்டிருக்காங்க. மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி எடுத்துகிட்டு போகலாம், வண்டி கார் எல்லாமே, ஓகேங்களா. சரி வாங்க போகலாம். நவகிரகம் சன்னதி, விநாயகர் சூப்பராக இருக்குது. சின்ன ஆர்ச்சு, இங்கே விநாயகர் சன்னதி.
ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் வந்து சின்ன கோயிலாக இருந்தது. ஒரு 2-3 பேர் தான் உள்ளே நுழைய முடியும். அதுக்கப்புறமா அவர் இந்த நடராஜ முதலியார், புதுவசூர் நடராஜ முதலியார் அதை வந்து புதுப்பிச்சு பெருசாக கட்டி படிக்கட்டெல்லாம் வந்து குண்டும் குழியுமாக இருந்தது படிக்கட்டு. அவர் தான் இந்த படிக்கட்டெல்லாம் கட்டி இந்த மாதிரி இப்போ ஃபேமஸ் பண்ணவர் நடராஜ முதலியார் தான். அவர் தான் நடராஜ முதலியார் தான் கேஜிஎன் மண்டபத்துக்கார். அவர் தான் வந்து அவர் சொந்த காசில் முடிஞ்ச அளவுக்கு யார் என்ன கொடுப்பாங்களோ, ஆனால் அவர் சொந்த காசில் இவ்வளவும் பண்ணி ஃபேமஸ் பண்ணி இன்றைக்கி கல்யாணம் நல்ல விசேஷம்லாம் நல்லபடியாக நடக்குது.
அடா செம்மையாக இருக்குது. இங்கேருந்து பாருங்கள், கரெக்டாக மார்னிங் டைம் 7:30 ஆகுது. வாங்க போகலாம். மயில் எவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்குன்னு தெரியல, அதெல்லாம் நான் அப்படியே போக போக சொல்கிறேங்க. ஓகேங்களா? வேறு லெவலில் இருக்குது. ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 210 ஸ்டெப்ஸுன்னு சொல்கிறாங்க. கீழே அவங்க பேசுனதை கேட்டிருப்பீங்க. 210 ஸ்டெப்ஸு. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு நிழல் கூட மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? இதுதான் மலைக்கு மேலே. இன்னும் நம்ம மலைக்கு மேலே ஏறி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வியூ பாயிண்ட்லாம் வந்து செம்மையாக இருக்குங்க. இது குளம் போல் இருக்குது. முருகர் சிலை பாருங்கள், அந்த இடத்துல கட்டிட்டு இருக்காங்க. தெரியுதுங்களா? அது எல்லாமே வந்து நம்ம மேலே போய் பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் படிக்கட்டு ஏறி வந்ததுக்கப்புறம் பின்னாடி ஒரு இது இருக்குங்க, அப்படியே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்க, இங்கே ஒரு தனியாக ஸ்டெப்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு 10 ஸ்டெப்ஸுக்குள்ளே தான் இருக்குது. ஒரு இது மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கள். என்னன்னு தெரியல, இது யாராச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், என்னன்னு தெரியலைங்க. ஸோ இங்கே பார்த்துட்டு அப்படியே மேலே போகிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 4 கால் மண்டபம், நிழல் கூடம் இருக்குது, ஸ்டெப்ஸு. ஸோ உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா முருகர் சிலை, மிக பிரம்மாண்டமாக கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த முருகர் சிலை பார்த்தீங்கன்னா நடராஜ முதலியார் அவர் தான் ஆசைப்பட்டார் கட்டணுன்ட்டு. ஆனால் அவரால் நடத்த முடியல, அவர் காலமாயிட்டார். அவருடைய பையன் சீனு அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இதை எடுத்து நடத்தி இந்த முருகர் சிலை பார்த்தீங்கன்னா முழுவதும் பார்த்தீங்கன்னா கட்டி முடிச்சாச்சுங்க. ஓகேங்களா? பெயிண்டிங் ஒர்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கிது. ஸோ யாராச்சும் திருப்பணி பண்ணாங்கன்னா, டொனேஷன் பண்ணாங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அந்த பெயிண்டிங் ஒர்க்கெலாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோயில் வந்து கும்பாபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? பெயிண்டிங் ஒர்க்காக மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கிது. டொனேஷன் அதுதான் ப்ராப்ளமாக இருக்குது. ஓகேங்களா? நான் ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சீனு அவர்கள் அவருடைய ஃபோன் நம்பரும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? கால் பண்ணி உங்களால் முடிஞ்ச டொனேஷன் இந்த கோயிலுக்கு பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி வாங்க அப்படியே போகலாம். 4 கால் மண்டபம் அப்படியே திருவிழா வியூ வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக மரங்கள். இங்கேருந்து பாருங்களேன், அப்படியே ஃபுல்லாக மலைக்கு மேலே வந்துட்டுங்க. அப்படியே நடு மலைக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது. மார்னிங் டைமில் வந்தீங்கன்னா நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்களா? இந்த இயற்கை மரங்களோட காற்று. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா மேலே மலைக்கிட்ட வந்துட்டோம். ஒரு சின்ன மலை தாங்க.
கொஞ்சம் தூரம் ஏறி வந்ததுக்கப்புறம், கொஞ்சம் தூரம் இல்லைங்க, முக்கால்வாசி வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இங்கே நாக தேவதை, வேப்பை மரம், புத்து, இங்கே நாகதேவதை. மேலே கல்யாணம் நடந்துட்டு இருக்குங்க. ஸோ இன்னைக்கு முகூர்த்தம். அதெல்லாம் வந்து இந்த கோவிலில் நிறைய கல்யாணம் நடக்குங்க. ஓகேங்களா? அவ்வளோதான், கோயில் இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே 2 ஸ்டெப்ஸ் இருக்குது, எதுக்கு தெரியலையே, வாங்க பார்க்கலாம். வந்துட்டோம். ஃபுல்லாக மரங்க தான் இருக்குது, இயற்கை. ஸோ இங்கே திருப்பணி பண்ணவங்களுடைய பேரில் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த கோயிலுக்கு பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய பேர்லாம் இங்கே அப்படியே பொறிக்கப்பட்டிருக்கு பாருங்கள். கோயிலுக்கு மேலே வந்துட்டோம். கோயிலுடைய கோபுரம் தெரியுது, கொடிமரம். இங்கே ஸ்டெப்ஸ் இருக்குது, என்ன போய் பார்க்கலாம். 2 ஸ்டெப்ஸாக இருக்குது. இது இருக்க ஸ்டெப்ஸு அவ்வளோதாங்க. மேலே கீழே ஒன்று பார்த்தோம் பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி இருக்குது. ஆனால் இது ஒரு சின்ன ஒரு கெட்டை மாதிரி போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல இது. சரி வாங்க, இப்படி தான் ஏறி வரணும். நம்ம இப்படியே ஏறி வந்துட்டோம், பார்த்துக்கலாம். மேலேருந்து பக்கத்துக்கு வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். பேக்கில் சிட்டி வேறு லெவலில் இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. சின்ன மலை தாங்க, ஒரு 210 ஸ்டெப்ஸு தான். ஓகேங்களா? செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்ததுக்கப்புறம் பாருங்கள், எங்கே இங்கே பாருங்கள் முருகர் சிலை, அங்கே தான் போக போகிறோம் அடுத்தது. ஓகேங்களா? செம்மையாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. பயங்கர ஜனமாக இருக்குங்க. இன்றைக்கி முகூர்த்தம் இல்லைங்க, அதான் கல்யாணம் வந்து நடந்துட்டு இருக்கு. அடா செம்மையாக இருக்குது. கொடிமரம், கோபுரம் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். இன்னைக்கு முகூர்த்தம், நிறைய கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ ஜனம் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் நம்ம வரோம் பார்த்தீங்களா, நம்ம காரு, அதுக்கப்புறம் வேன், ஆட்டோலாம் வர்றதா இருந்தால் இப்படி தான் வருங்க. தெரியுதுங்களா? இந்த பக்கம் வரணும். பாருங்கள், சிட்டி எவ்வளோ அழகாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. செம்மையாக இருக்குது வந்த வழி எல்லாமே.
சரி வாங்க அப்படியே போகலாம். கோவிலுடைய அழகு, கிரவுண்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. லாரி பஸ்ஸெல்லாம் கூட வருது உள்ள, பஸ்ஸெல்லாம் கூட எத்தனை வரலாம். ஓகேங்களா? கோயில் உள்ள போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? வேறு லெவலில் இருக்குது. கோயிலுடைய தோற்றம் ஃபஸ்ட்டு எப்படி இருந்திருக்கு பாருங்கள். இங்கே ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பல திருப்பணிகள் பண்ணி இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக. ஸோ இதுதாங்க வண்டி காரு. நம்ம கீழே ரோடு பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, இந்த வழியாக தான் உள்ளே போகிறது. இங்கேருந்து இந்த கோயிலோடைய ஃபுல் வியூ தெரியுங்க பாருங்கள். பேக்கில் மலைங்க எல்லாமே சூப்பராக இருக்கும். இங்கேருந்து பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி வேறு லெவலில் இருக்குது. நம்ம வண்டியில் ஏறி வரும்போதே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருப்பாருங்க முருகர், அங்கே இருக்கார் பாருங்க. ஓகேங்களா? அப்படியே வாக் அண்ட் டிஸ்டன்ஸ் தான், வாங்க போகலாம். முருகர் பாருங்க, இங்கேருந்து பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்காருங்க, செம்மையாக இருக்குது. அப்படியே அந்த ஃப்ரண்ட்டு சைடு போய் பார்க்கலாம். ஓகேங்களா? மலைக்கு மேலே ஏறி வர வழி தாங்க. கோயிலாண்டிருந்து கொஞ்சம் தூரம் இப்படி வாக் அண்ட் டிஸ்டன்ஸில் நடந்து வந்தால் இந்த முருகரை பார்க்கறதுக்கு வந்துடலாம். மலை மேலே ஏறி வரும்போது நம்ம வண்டியில் வரும்போது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே வெளியே ஆர்ச்சி கட்டிட்டு இருக்காங்க. அப்படியே முருகரே பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகும்போதே தெரிவார். சரி வாங்க அப்படியே கிட்ட போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் முதலே சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கோயிலுக்கு வந்து அதாவது டொனேஷன் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கான்டாக்ட் டீட்டெயில் போட்டிருக்கேன்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா பேனர் வச்சுருக்காங்க பாருங்கள். சிலை அமைப்பதற்கு தேவையான பொருள் உதவி, பண உதவி விரும்புவோர் கீழ்கண்ட அந்த தொலைபேசிக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கன்ட்டு. உங்களால் முடிஞ்ச டொனேஷன் பார்த்தீங்கன்னா அது எதுவாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, உங்களால் முடிஞ்சால் டொனேஷன் பண்ணுங்கள். அந்த கான்டாக்ட் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஓகேங்களா? சரி, இப்போ வாங்க போயிட்டு நம்ம முருகரை பார்க்கலாம். ஸோ வந்துட்டாங்க கிட்ட, முருகர் கிட்ட வந்துட்டோம். தீர்த்தகிரி பிரம்மாண்ட முருகர், 90 அடி உயரம் பாருங்கள் எப்படி நின்றுட்டு இருக்காருன்ட்டு. ஸோ இந்த முருகர் பார்த்தீங்கன்னா யார் கட்டினதுன்னா, அதாவது malasia வில் இருக்கார் பார்த்தீங்களா முருகர், அவங்க டீமே தான் கட்டியிருக்காங்க. அவங்க டீம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்கிற முத்துமலை முருகர், அந்த முருகரையும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் கட்டினது. இங்கே மூணாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம வேலூரில் தீர்த்தகிரியில் கட்டியிருக்காங்க. மிக பிரம்மாண்டமாக முருகர். ஓகேங்களா? அற்புதமாக இருக்குது. நன்கொடையெல்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா பேனரு. ஸோ உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். ஃபுல்லாக வந்து சிலை பார்த்தீங்கன்னா முருகர் சிலை வந்து கம்ப்ளீட்டு. ஓகேங்களா? பெயிண்டிங் ஒர்க்குக்காக மட்டும் அப்படியே நிற்குது. நன்கொடை பண்ணுறவங்க எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நன்கொடை பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க அப்படியே ஃப்ரண்ட்டு சைடு போயிட்டு இந்த முருகருடைய அழகு பார்க்கலாம். ஃபுல்லாக வந்து கம்பிகளாக இருக்குது, அந்த அளவுக்கு உங்களுக்கு கிளியராக தெரியாது. ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் ஃபுல் வியூ காட்டுறேன் வாங்க. இந்த 90 அடி முருகர் சிலை இருக்குது பார்த்தீங்களா? இது சாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த முருகர் சிலை தாங்க இப்போ கட்டிட்டு இருக்கிறது. என்ன நேர்த்தியாக இருக்கார் பாருங்கள், அற்புதமாக இருக்குது. இந்த முருகர் சிலை தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா கட்டிட்டு இருக்காங்க. 90 அடி பிரம்மாண்டமாக நின்றுட்டு இருக்கார். செம்மையாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. சுதை மொத்தம் பார்த்தீங்கன்னா சுதையால் செஞ்சுருக்காங்க. இன்னும் பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் நிற்கிது. மற்ற எல்லா ஒர்க்கும் முடிஞ்ச மாதிரி தாங்க, எல்லாம் முடிஞ்சிட்டு இருக்குங்க. வாவ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். வா, செம்மையாக இருக்குது. கால்லாம் பாருங்கள், அந்த விரல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்ம இங்கேருந்தே பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. காலில் இருக்க அந்த மணி மாதிரி இருக்குது, துணி எல்லாமே எவ்வளோ நகைலாம் பாருங்கள். கால் விரல் எவ்வளோ நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. வேலு. ஸோ அந்த அளவுக்கு கிளியராக தெரியல, எல்லாம் அந்த கம்பிகளாக இருக்குது. ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் நல்லா தெரியுங்க. ஓகேங்களா? ஃபுல்லாக இது எவ்வளோ பெரிய கிரவுண்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வேலூர்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய முருகர் சிலை வேறு எங்கேயுமே இல்லைங்க. நம்ம வேலூரில் இங்கே இருக்குது. இது இன்னும் பெரிய லெவலில் போகும் கோயில். அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கும்பாபிஷேகமும் நம்ம சேனலில் வீடியோ போடலாம். ஓகேங்களா? இந்த வீடியோக்கு நிறைய பேர் பார்த்துட்டு நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி வாங்க அப்படியே அந்த பக்கம் போய் வியூவெல்லாம் பார்க்கலாம். இப்போது இந்த வியூவெல்லாம் பார்க்கலாங்க. முருகருடைய ஷார்ட்லாம் வந்து பார்த்துருப்பீங்க எவ்வளோ அற்புதமாக இருந்ததுன்ட்டு. ஓகேங்களா? ஃபுல்லாக பாருங்கள். நம்ம அங்கேருந்து பார்த்துருப்போம் கோயிலாண்டேருந்து, அந்த அளவுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல உங்களுக்கு. பின்னாடி பாருங்கள் கோவில், அங்கேருந்து தான் நம்ம நடந்து வந்தோம்.
பின்னாடி பாருங்கள் எவ்வளோ பெரிய மலை. அப்படியே இங்கே வந்தால் எவ்வளோ பெரிய கிரவுண்டு பாருங்கள். இது எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே முருகர், இங்கே வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், 90 அடியில் பிரம்மாண்டமாக தீர்த்தகிரி முருகர் எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.